ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனொடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமானே. சனாதன தர்மத்தை அழகாக வழிநடத்த செல்ல வழி நடத்த காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ஸ் ஆஃப் கோவை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, myths truth about our Indian history. நம்மளுடைய இந்திய வரலாற்றில் sanatan dharma, இந்த சனாதன தர்மமானது அறிவியல் வளர்ச்சியினால் பாதிக்கப்படுகிறதா? அறிவியல் வளருகின்ற பொழுது நம்முடைய இந்து தர்ம கோட்பாடுகள் அனைத்தும் மூட நம்பிக்கையாக மாறுகிறதா என்பதை பற்றிய ஒரு அழகான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சில விஷயங்கள். இந்த உலகத்தில் இந்து தர்மம் இறைவனை பிரபஞ்சம் என்ற மொழியில் வர்ணிக்கின்றது. பிரபஞ்சத்திற்கு விஸ்வம் என்ற ஒரு பொருள். விஸ்வம் அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால் பஞ்சபூதத்தையும் கட்டி காப்பவர் என்று பொருள். இந்த விஸ்வம் என்ற நிலையிலிருந்துதான் விஷ்ணு என்ற ஒரு நிலை உருவானது. விஸ்வம், விஷ்ணு. இந்த இடத்துல நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல நம்ம நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? இந்து தர்ம கோவில்கள் போல எதுவும் கிடையாது. இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி, மூவாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி, அதில் குறிப்பிட்டிருக்கப்பட்டுள்ள இறைவனுடைய தத்துவம், வேதாந்த நிலை, இது எல்லாம் எத்துணை ஆராய்ச்சிகள் செய்தாலும் அது இன்றும் புலப்படாத ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அதற்குரிய காரணம் என்ன? இது வந்து கேள்விக்குறியாகவே என்ன பண்ணுதுன்னா நிறைய நபர்களுக்கு இருக்கிறது. அதை தாண்டிய இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும் அப்படின்னா, இந்து தர்ம வழிபாட்டால் பகுத்தறிவை வளர்க்க முடியுமா? இது வந்து நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. முதல்ல ஆன்மீகம்னா என்ன, பகுத்தறிவுனா என்ன அப்படின்றதுலயே நிறைய குழப்பங்கள். பகுத்தறிவு அப்படின்றது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த பூமியில வாழுறதற்கு மிக முக்கியமான காரணி, சாதிக்கக்கூடியதற்கு மிக முக்கியமான காரணி என்ன அப்படின்னா மூளைதான். இந்த மூளையை யாரு சிறப்பாக செயல்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே என்ன, உயரம், வெற்றி தான். இந்த மூளையை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய முறைகளை உங்களுடைய இந்து தர்மம் தருகிறதா அப்படின்றது தான் கேள்வி. நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், sanatan dharma சனாதன தர்மத்தை போல ஒரு மனிதனுடைய மூளையை சிறப்பாக இயக்கக்கூடிய நல்ல விஷயம் வேற எந்த தர்மத்திலும் இல்லை என்பதைத்தான் இங்க நான் எப்பொழுதுமே என்ன பண்றேன் அப்படின்னா அறுதியிட்டு உறுதி சொல்றேன். அதனுடைய யதார்த்தம் என்ன அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க இருக்கிறோம். இப்ப நான் என்ன சொன்னேன்? அண்டமும் பஞ்சபூதத்தால் ஆனது, பிண்டமும் பஞ்சபூதத்தால் ஆனது, ரெண்டுமே என்ன, பஞ்சபூதம் தான். இதை தான் நம்மளுடைய மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அண்ட பிண்ட தத்துவம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இறைவன் அப்படின்றவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா, இந்த பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இரு பேராற்றல்கள் இருக்கிறது. அது என்ன பேராற்றல்? விந்து நாத தத்துவம். அது என்ன சார் விந்து நாத தத்துவம்? ஏதாவது தவறான வார்த்தையா அப்படின்னா அதுவும் கிடையாது. விந்து அப்படின்றது எதை குறிக்கும் என்றால் கண்ணால் பார்க்கக்கூடிய வெளிச்சத்தை குறிப்பது. நாதம் அப்படின்னா என்ன அப்படின்னா காதால் கேட்கக்கூடிய சப்தத்தை குறிப்பது. இந்த பஞ்சபூதத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், இந்த பஞ்சபூதத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய இரண்டு கருவிகள் இருக்கிறது அப்படின்னா அது விந்து நாதம் என்று சொல்லக்கூடிய ஒளி ஒளி தத்துவம். அதாவது என்ன, ஒளி என்றால் கண்ணால் பார்க்கக்கூடியது, மற்றொரு ஒளி கால் கேட்கக்கூடியது. சரி, மனிதனுடைய உடம்பும் பஞ்சபூதத்தால் ஆனது தானே, பஞ்சேந்திரியங்கள் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ நம்மளுடைய மனித உடம்புகள்லயே மிக முக்கியமான புலனுறுப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்கள் தான். இந்த கண்கள் இல்லை அப்படின்னா, இந்த கண் அழகா படம் பிடித்து நமக்கு மூளைக்கு அனுப்பல அப்படின்னா இந்த உலகத்துல எதையாவது பார்த்து நம்மால் ரசிக்க முடியுமா? காது அப்படின்றது சரியா நமக்கு கேட்கல அப்படின்னா இந்த உலகத்துல என்ன சொல்ல வராங்கன்றதை நம்மளால யூகிக்க முடியுமானா? அப்ப நம்ம பஞ்ச பூதத்திலே புலனுறுப்பு அப்படின்றது எதுனா நம்மளுடைய கண்கள் மட்டும்தான். சரிங்க, இப்ப கண்களையும் நீங்க சனாதன தர்மத்தையும் எதில் கொண்டு வந்து இணைக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். இப்ப நம்மளுடைய தேவையே என்னன்னா, உங்களுடைய தர்மம் எந்த விதத்தில் உங்களுடைய மூளையையும் உங்களுடைய அறிவியலையும் வளர்ச்சியடைய செய்தது என்ற கேள்விக்கு தற்பொழுது நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதை தாண்டி இந்து தர்மம் sanatan dharma என்ற ஒரு அடிப்படை இந்து மக்களுடைய ஆலயங்களில் ஏன் ஒரே இறைவன் அல்லாது பல்வேறு வகைகளில் இறைவன் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்? ஒரே தெய்வத்தை வணங்கினால் அனைத்தையும் பெற முடியாதா? சிவபெருமான், விஷ்ணு பெருமான், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகப்பெருமான், இப்படி ஒவ்வொன்றிற்கும் பல வகையான தெய்வங்கள் ஏன் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கம். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்குமே வந்து ஸ்தூலம் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஸ்தூலம்னா என்ன? கண்ணால் பார்க்கக்கூடியது, ஸ்பரிசிக்கக்கூடியது. இப்ப இந்த பொருள் நமக்கு தெரியுது, இது வந்து ஸ்தூலம். சூக்ஷமம் அப்படின்னா அது என்ன செய்ய முடியும்? உணரத்தான் முடியும். அப்போ இந்த உயிரை நீங்க தனியா ஒரு உருவம் கொடுத்து காட்டுங்கன்னா நம்மளால முடியுமா? முடியுமா? ஆனா உடலை தனியா காட்டுங்கன்னா நம்மளால முடியும் இல்லையா? இப்போ நம்மளுடைய உடல் இறப்புக்கு பின்பு எங்க போகிறது? அந்த உயிர் தனியாக பிரிந்து எங்கு செல்கிறது என்றால் ஆகாயத்திற்கு செல்கிறது. அப்படிதானே இந்து தர்மம் சொல்லுது. உடல் வந்து பூமியிலேயே தங்கி விடுகிறது, அதுதானே இந்து தர்மம் என்பது சொல்லுகிறது. இதிலிருந்து நம் முன்னோர்கள் நமக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த ஸ்தூலத்தை அத்துணையும் கட்டி காப்பது சூக்ஷமம். இந்த ஸ்தூலம் அப்படின்னா என்ன? இந்த பூமியை கட்டி காப்பது என்பது எது அப்படின்னா சூக்ஷமம். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மான்ற உயிர் இருக்கு இல்லையா, இதை கட்டி காப்பவர் யாரு அப்படின்னா பரமாத்மா. சரிங்க, இப்போ இந்த இறைவனை வழிபடுவதற்கும் இந்த சூக்ஷம நிலையால் நம் வெற்றி பெறுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம நல்ல அடிப்படை விஷயத்தை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கர்ப்ப கிரகம் அப்படின்ட்டு போறோம் இல்லையா? நம்மளுடைய கர்ப்ப கிரகம் அப்படின்றது எப்படி இருக்கிறது? இருட்டாக இருக்கிறது. அதுல என்ன கொடுத்திருக்கிறாங்க? விளக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் சங்கல்பம் செய்யும் பொழுது என்ன சொல்லப்படுகிறது? மணி ஒரு கையில், தீபாராதனை ஒரு கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
அதுல மணி என்பது எதனால் உணரக்கூடியது? செவியால் கேட்கக்கூடியது. தீபாராதனை என்பது எதனால் பார்க்கக்கூடியது? கண்களால் பார்க்கக்கூடியது. இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன்? பஞ்சபூதம் எங்கு கட்டுப்படுகிறதோ அதை கட்டுப்படுத்துவது எதுன்னு சொன்னேன். இந்த இடத்துல விந்துநாத தத்துவம் எனும் ஒளி ஒளி தத்துவம் தான் அப்படின்னு இங்க குறிப்பிட்டு நான் சொன்னேன். இதன் அடிப்படையில் தான் இந்து தர்ம கடவுள்களுடைய கொள்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்போ இந்த இடத்துல மனிதன் இந்த பூமியில் ஒரு தேவைகளை பெறுவதற்கு அவன் ஸ்தூல வடிவாக இருக்கக்கூடிய குறியீடுகளினுடைய தன்மையை பொறுத்து தன் தேவைகளை நிறைவேற்ற முடியும் என்ற அடிப்படையில் வகுக்கப்பட்டதுதான் ஆலயங்கள். புரியுதுங்களா? அப்ப என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்த ஸ்தூலத்தை எது கட்டுப்படுத்துதுன்னு சொல்லியிருக்கேன்? சூக்ஷமம் கட்டுப்படுத்துதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு மனிதன் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எந்திரம் மந்திரம். நம்ம பிரைன் எத்தனை இருக்கு? Right side brain, left side brain. நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரைட் சைட் பிரைனை ஆக்டிவேட் பண்ணுங்க, right side brain activate exercise வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த பிரைன்லயே ரெண்டு வகை இருக்கு. என்ன அப்படின்னா, ரைட் சைட் பிரைன் அப்படின்றது என்னன்னா நிரந்தரமான நினைவாற்றலை கொண்டது. லெஃப்ட் சைட் பிரைன் அப்படின்றது என்ன? நிரந்தரமற்ற நினைவாற்றலை கொண்டது. அப்போ ரைட் சைட் பிரைன் அப்படின்றது எழுத்தின் வடிவம், லெஃப்ட் சைட் பிரைன் அப்படின்றது வார்த்தையின் சொல்லின் வடிவம். இப்போ நம்ம முன்னோர்கள் என்ன அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எழுத்துக்கள் அப்படின்றது கண்ணால் பார்க்கக்கூடியது தானே, உண்மைதானே? எழுத்துக்கள் கண்ணால் பார்க்கிறோம், படிப்பதை என்ன பண்றோம்? காதால கேட்கிறோம். இப்போ இந்த ரைட் சைட் பிரைனை எந்திரமாகவும் லெஃப்ட் சைட் பிரைனை மந்திரமாகவும் ஆலயத்தில் ஆவாகனம் செய்து அதை ஒரு இருட்டறையில் வைத்து நம் கண்களும் காதும் ஒரு குறிப்பிட்ட குறியீடுகளை மட்டும் இருட்டில தான் பார்க்க முடியும். இங்க இவ்வளோ வெளிச்சம் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். எல்லாத்தையுமே பார்த்த மாத்திரம் ஞாபகம் வச்சிருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா ஒரு விளக்கு ஜோதியில் ஒரு குறிப்பிட்ட பிம்பத்தை நீங்கள் வைத்து அதை கண்ணால் பார்த்து அதற்கு குறிப்பிட்ட அந்த பொருளுக்கு தகுந்த அந்த பொருள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றின வர்ணைகளை நம்ம சொல்றோம் இல்லையா? இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து மந்திரம் என்று சொன்னார்கள். அப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்குரிய விஷயத்தை எந்திரமாக எழுத்துப்பூர்வமாகவும் அதற்குரிய பிம்பத்தில் இருக்கக்கூடிய குறியீடுகளை வைத்து மந்திரபூர்வமாக வைத்து வழிபட்டு வலது மூளையையும் இடது மூளையையும் சரிசமமாக சமப்படுத்தி நம் உடலில் இருக்கக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களையும் சரியாக செயல்பட செய்தது இந்து தர்ம ஆலயம் என்று சொன்னால் அதை எங்கேயுமே மிகையாகாது.
அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எத்தனை இந்த சனாதன தர்மத்தை நாம் மறப்பதினால் நம்ம என்னைக்குமே ஆட்டிசம் அப்படின்ற ஒரு வியாதியை கேள்விப்பட்டதே கிடையாது. ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கீங்களா? மூளை வளர்ச்சி குறைபாடு அப்படின்றத உங்களால கவனிச்சு பார்த்திருக்க முடியுமானா முடியாது. அப்போ இந்த இடத்துல sanatan dharma சொல்லி கொடுத்த இந்துக்களுடைய வழிபாடு, அந்த இறைவன் நம்ம உடம்புல இரும் பெரும் கருவிகளை என்ன பண்றாருன்னா நம்மளுடைய யந்திர மந்திர பூர்வத்தின் மூலமாக செயல்படுத்துகிறார். நம்ம சொல்லுவோம், இறைவனை அடைவதற்கு ஆன்மா தேவை, பூமியில திரும்ப திரும்ப பிறக்கிறதுக்கு என்ன தேவை? உடம்பு தான் தேவை. சோ கர்மா இருந்தா என்ன பண்ணுவோம்? திரும்ப திரும்ப பிறப்போம். ஆன்மா வளர்ந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நிச்சயமா முக்தி தான். அப்போ இந்த இறை வழிபாடு நமக்கு எதை வலியுறுத்துகிறது, எதை வந்து நமக்கு மேம்படுத்துகிறது அப்படின்னா, ஆன்மாவிற்கு உரிய அதிபதி யார் அப்படின்னா அருணன். அருணன்னா யாரு? அருணன்னா சூரியன். அருணன்னா யாரு? சூரியன். இப்போ இந்த சூரிய பகவான் அப்படின்றதினுடைய மறுவடிவம் நம் உடலில் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா மூளை. அதற்கு அடுத்தபடியாக அவர் தொடர்பாகி இருக்கிறது எது அப்படின்னா முதுகு தண்டுவடம். இந்த மூளையோ முதுகு தண்டுவடமோ சரியாக செயல்படவில்லை என்றால் அந்த உடல், அந்த உடலிற்குள் உயிர் இருப்பது அப்படின்றது என்ன அப்படின்னா நிச்சயமா பயன்படாத ஒண்ணுதான். உண்மைதானே? இந்த இறை வழிபாட்டை நான் என்ன சொல்லியிருக்கேன்? மந்திரபூர்வம் என்பது என்ன பிரைன் சொல்லியிருக்கேன்? Left side brain. யந்திரபூர்வமானது அப்படின்றது என்ன பிரைன்னு சொல்லியிருக்கேன்? ரைட் சைட் பிரைன்னு சொல்லியிருக்கேன். இந்த மந்திரமும் யந்திரமும் எதை வளர்க்கிறது என்றால் ஆன்மாவை வளர்க்கிறது. ஆன்மா என்பது யாரினுடைய வடிவம் என்றால் அருண் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வடிவம். இந்த ஆன்மா வளரும் பொழுது ஒரு மனிதனுடைய உடலில் பஞ்சபூதத்தை தாண்டிய ஒளி ஒளி தத்துவம் இயங்குகிறது. அதன் மூலம் அவன் ஆக்கப்பூர்வமான மிக சிறந்த விஷயத்தை செய்ய முடியும், செய்விக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியதுதான் நம்மளுடைய இந்து தர்ம ஆலயங்கள். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அப்போ நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும். நம்மளுடைய வலது கை இடது பக்க மூளை, இடது கை வலது பக்க மூளை, இது இரண்டும் சரியாக செயல்பட்டால் ஒரு மனிதன் பஞ்சபூதத்தை ஒடுக்க முடியும் அப்படின்றதுதான் உண்மை. அந்த பஞ்சபூதம் ஒடுக்குமுறையை அஞ்சலி முத்திரையாக காண்பித்தது நம்மளுடைய இந்து தர்மம். வேற எந்த தர்மத்திலேயாவது உண்டா? அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். அதே போல மேம் ஒரு விஷயத்த சொன்னாங்க, தோப்பு கரணம். தோப்பு கரணம் அப்படின்றது என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து லெஃப்ட் சைடு ஓவரா ஆக்டிவா இருந்தாலும் பிரச்சனை தான், ரைட் சைடு ஓவரா ஆக்டிவ் ஆகி இருந்தாலும் பிரச்சனை தான். ஆனா ரெண்டுமே சமமா வேலை செஞ்சதுன்னா அதுதான் அவருடைய உடல்ல அவருடைய தேவையை அவருடைய இலக்கை சரியா அடைவதற்கான முறை. அப்போ ரைட் சைட் பிரைனையும் லெஃப்ட் சைட் பிரைனையும் ஞாபக சக்தியோடு அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய கடவுளின் குறியீடான விநாயக பெருமானை முன்னிறுத்தி தோப்பு கரணம் போட வச்சது இந்து தர்மம் தான்.
அப்போ இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இந்து தர்மத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தெய்வ வகை அத்தனையுமே எதை குறிக்கிறது என்றால் குறியீடுகள் தான். ஏன் குறியீடுகள் அப்படின்னா, பூமி என்பது ஸ்தூலம், ஆகாயம் என்பது சூக்ஷமம். ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து உங்க உயிரை தனியா நீங்க உருவகப்படுத்தி காட்டுங்கன்னா அது சாத்தியமா? யாராலையுமே அது என்ன பண்ணாது, முடியாது. இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கக்கூடிய புலி, அழிந்து கொண்டிருக்கக்கூடிய யானை, அழிந்த பட்சிகள், இதையெல்லாம் அறிவியலால் உருவாக்க முடியுமா? இதையெல்லாம் உருவாக்கியவர் யார் என்றால் இறைவன். அந்த இறைவன் தான் சனாதன தர்மத்தின் தலைவன். அப்போ இந்த இடத்துல அந்த பறவையை பார்த்த பிறகுதான் ஒருவனுக்கு விமானம் படைக்கிறவே தோணுச்சு. ஒரு மரவட்டையை பார்த்த பிறகுதான் ஒருவனுக்கு அந்த தொடர்வண்டி நிலையே வந்துச்சு. அப்போ ஒரு மனிதன் குறியீடுகளை கவனமாக பார்க்க பார்க்கதான் அவன் மூளை ஆக்கப்பூர்வமான விஷயத்தை செய்கிறது. இந்த ஆக்கப்பூர்வமான விஷயம் எதனால் தொடர்கிறது என்றால் அவனுடைய மூளையும் அவனுடைய முதுகெலும்புமான அந்த ஆறு சக்கரங்களுடைய செயல்பாட்டினால் மட்டும்தான். அதையே குறியீடுகளாக, செல்வம் அப்படின்னா அதனுடைய குறியீடு என்ன? ஒரு மனிதனை எப்படி செல்வந்தன் என்று சொல்வார்கள்? பெரும் நிழைக்கிறார். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? அதிகம் தங்கம் வைத்திருப்பவர். இப்ப தங்கம், நிலம். இப்ப திருமகள் எங்கம்மா தோன்றினாங்க? ஆண்டாள் நாச்சியராக பூமியில் தோன்றினாள். அதுக்கப்புறம் எங்க தோங்கினாங்க? கடல்ல வந்து பாற்கடல்ல தோன்றினார்கள். அப்போ திருமகள் இருக்கக்கூடிய குறியீடு நிலமும் தங்கமும் தான் அப்படின்றதுதான் உண்மை. அப்ப நிலத்தையும் தங்கத்தையும் குறியீடாக மனித உருவாக்கி கடவுளாக்கி காட்டியது இந்து தர்மம் தான். அப்போ அந்த தங்கத்தையும் அந்த தாமரை குறியீட்டையும் நம் மனக்கண்ணில், குறிப்பாக வலது மூலையில் பதிய வைத்து அந்த லட்சுமி கூடிய வர்ணை மந்திரங்கள் எல்லாம் நாம் சரியாக சொல்லும் பொழுது அது இடது மூலையையும் சரியாக செயல்படுத்தி அத்துணை விஷயத்தையும் நம் தேடல்கள் அத்துணையுமே நிறைவேற்றி காட்டியதுதான் இந்து தர்மம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், காளி ஏன் கோபமா இருக்கா, சிவபெருமான் ஏன் தியானத்துல இருக்காரு அப்படின்னு இப்ப ஏன்னு தோணுதா? நம்மளுடைய தேவைகளை ஸ்தூல வடிவாக மனிதன் பார்த்த மொழியில் இருக்கக்கூடிய மனித உடலை கொடுத்து அந்த இடத்துல ஒளி ஒளி தத்துவம் எங்க இருக்கிறதோ அதுதான் இறைவன் அப்படின்றத தத்துவார்த்தமா சொல்லிட்டாங்க. சின்ன எக்ஸாம்பிள், விஷ்ணு பரமாத்மா பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அவரோட கையில வலது கையில என்ன இருக்கு? சுதர்சன சக்கரம். இடது கையில என்ன இருக்கிறது? சங்கு. சுதர்சன சக்கரம் எதை குறிக்கும் என்றால் வெளிச்சத்தை குறிக்கும். சங்கு எதை குறிக்கும் என்றால் சத்தத்தை குறிக்கும். உண்மைதானே? அப்ப பஞ்சபூத வடிவாக இருக்கக்கூடிய இறைவன் எதை எதன் மூலம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு? சூக்ஷமமாக ஒளி ஒளி தத்துவத்துல பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்துறார். அப்படியே சைவ நிலையில எடுத்துக்கோங்க, நடராஜர் அவர் தானே பஞ்சபூதத்தினுடைய அற்புதமான தத்துவம்.
வலது கையில என்ன இருக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல வந்து உடுக்கையும் அக்னியும் இருக்கிறத பாப்பீங்க. ஒளி ஒளி தத்துவம், இது சைவத்தின் உயர்ந்த நிலை. அப்ப என்னன்னா இந்த உலகத்துல கண்ணையும் காதையும் ஓரிடத்தில் குவித்து உன்னுடைய தேவைகளை எல்லாம் உன் வார்த்தையின் வர்ணையாக சொல்லும் பொழுது நீ எதை தேடுகிறாயோ அந்த இலக்கை அடைகிறாய் என்பதை இப்படி சுத்தி வர்றத, இப்படி சாப்பிட்றத, இப்படி சுத்தி கொண்டு வந்து இன்னைக்கு அறிவியல் விட்டுருக்கு. ஆனா நேரடியாக சாப்பிடுங்கன்னு நமக்கு சொல்லி கொடுத்தது எது அப்படின்னா இந்து மத சனாதர்மமும் அங்க இருக்கக்கூடிய ஆலயமும். உண்மைதானே? உண்மையா இல்லையா? இன்னைக்கு சரஸ்வதி தேவியை நம்ம எப்படி போற்றி பாடுகிறோம்? அவள் வீணையில் இருக்கிறாள். வீணை யாராவது இசைக்க முடியுமா? இரண்டு பக்கம் மூளை யாருக்கு சமமாக இருக்கிறதோ அவங்க தான் வீணை இசைக்கருவியை என்ன பண்ண முடியும்? வாசிக்க முடியும். அப்போ ஒரு மனிதன் இரண்டு மூளைகளையும் சமப்படுத்த வேண்டும். அப்படி சமப்படுத்தினால் மட்டும்தான் அவனுடைய உடலில் அந்த ஆறு ஆதார சக்கரங்கள் சரியாக செயல்படும். அந்த ஆறு ஆதார சக்கரத்தையும் ஆறுபடை வீடுகளாக தந்தது நம் இந்து தர்மம். வேற எங்கேயாவது இங்க உண்டா? அப்போ என்ன இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிச்சுக்கணும்னா, நோய்கள் இன்னைக்கு நமக்கு சனாதன தர்மத்தை மறந்ததால் என்ன விளைவு? ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் நூத்தி இருபது வருஷம். இன்னைக்கு நம்ம எத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கோம்? அறுபது தாண்டினாலே பெரிய விஷயம். அப்ப என்னன்னா சனாதன தர்மத்தை கடைபிடித்து மாதா பிதா குரு தெய்வம் இவர்களுடைய கொள்கையிலிருந்து மாறுபடாமல் இருந்த வரையிலும் அறுபது வயதுன்னா அரசதம் போட்டாச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்றாங்க? அறுபது வயதுல சஷ்டி அப்த பூர்த்தி. எண்பது வயதுல என்ன சொல்றாங்க? சதாபிஷேகம். ரகசியம். இன்னைக்கு அந்த தெய்வத்தின் ரகசியத்தை நாம் மறந்ததினால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு படியாக நம்ம ஆயுளை என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இழந்து கொண்டிருக்கிறோம். சரிங்கய்யா, எல்லாத்தையும் தான் குறியீடு சரி பண்ணுமே, நோயையும் குறியீடு சரி பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பா சரி பண்ற சூக்ஷமம் இருந்துச்சு, நம்ம எல்லாம் மறந்துட்டோம். எல்லாருக்கும் அரச மர விநாயகர்னா தெரியும்னு நினைக்கிறேன், தெரியும் இல்லையா? குளக்கரை அரச மரம் விநாயக பெருமான். எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் தண்ணியை தூக்கு, விநாயகருக்கு ஊத்து, சுத்தி வா சொன்னிச்சா இல்லையா? இந்து தர்மம் சொன்னிச்சா இல்லையா? இன்னைக்கு குளக்கரையும் இல்ல, அரச மரமும் இல்ல, விநாயகரையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? மறந்துட்டோம். ஒரு சின்ன விஷயம், அந்த விநாயகருக்கு பக்கத்துல இரண்டு சர்ப்ப குறியீடுகள் இருக்கிறத நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்க இல்லையா? அது நம்மளுடைய மனிதனுடைய டிஎன்ஏ மாதிரி இருக்கும், இருக்கும் இல்லையா? இதுல இருந்து என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் யாரு நீச்சம் அடைகிறார்னா நமக்கு நோயை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு? நீச்சம் அடைகிறார். செவ்வாயுடைய குணம் என்ன அப்படின்னா கோபம், பிடிவாதம், வைராகியம், சண்டை, வெட்டு, குத்து, இது போன்ற குணங்கள் தான் யாருடைய குணமாக சொல்லப்படுகிறது? செவ்வாயுடைய குணமாக சொல்லப்படுகிறது. அந்த குணம், இந்த குணத்தால் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோயை நீச்சப்படுத்திய இடம் அரச மரத்தடி விநாயகர். இப்போ இதுல இன்னொரு நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே நீங்க டாக்டர்ஸ் இங்க இருப்பீங்க. டாக்டருடைய கார்ல ஒரு சிம்பிள் இருக்கும், அதை பார்த்திருக்கீங்களா?
பார்த்திருக்கீங்களா? அதுல என்ன இருக்கும்? இரண்டு பாம்பு வடிவங்கள் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம் என்றால், இந்த பாம்பினுடைய குறியீடு ஒரு மனிதனுடைய ஆயுளை பெருக்கும் என்பதினை நாம் இந்து தர்ம முன்னோடிகள் அரசமர விநாயகர் மூலம் கொடுத்தார்கள். அதை தாண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் மூளையையும் சகசிராரத்தையும் முழுமையாக இயக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய சுவாசம். அந்த சுவாசம் என்பது குரு. குரு என்றால் அரச மரம். அரச மரத்தை வைத்து பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய், நீ நினைத்தது நடக்கும் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நம்ம இன்னைக்கு தொடருகிறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ இதனால தான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரச மரத்தை வெட்டுனா மிகப்பெரிய சாபம், ஒரு அரச மரம். சரி, அதை தாண்டி இது இந்து மதத்துல மட்டும்தான் குறியீடாக சொல்லப்பட்டிருக்கிறதா? இதுதானே எங்களுக்கு பிரச்சனையே, அப்ப வேற மதத்தில் எதுவும் சொல்லப்படவில்லையா அப்படின்ற ஒரு கேள்விகள் வரலாம். இதற்கு இணையாக ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்படுறேன். எல்லா மதத்திலையுமே குறியீடுகள் இருக்கு, ஆனா ஒரு சில குறியீடு தான் இருக்கிறது. ஆனா இந்து மதத்துலதான் மனிதனுடைய எல்லா பிரச்சனைக்குமே குறியீடு இருக்கிறது. இந்த குறியீட்டினுடைய வடிவத்தை தான் சைவ திருத்தலங்களாக வைணவ திருத்தலங்களாக வைத்திருக்கிறார்கள். பூமியில இந்த மூளைய சிறப்புற வாழ வைக்கணும் அப்படின்னாலே அவன் குறியீடு வடிவில் இறைவனை பார்த்து அந்த குறியீட்டின் மூலம் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது மட்டும்தான் sanatan dharma அதிகமாக நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்று அதிகப்படியான ஆலயங்கள். உண்மை. நீங்க நம்ம சுவாமிமலை முருகப்பெருமான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அதே போல பழனி முருகப்பெருமான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆறுபடை வீட்டையும் இணைத்து நம் பார்த்தால் ஓம் என்ற வடிவம் தெரியும். ஆறுபடை வீடையும் இணைத்தால் என்ன? ஓம் என்ற வடிவம். அப்போ ஆறுபடை வீட்டையும் எவர் ஒருவர் முறையாக வழிபடுகிறார்களோ அவருடைய பாவத்தால் அவருடைய ஆன்மா செயல்படாமல் பழுதடைந்திருக்கும் பொழுது அதை செயல்படுத்த முடியும், விதியை மாற்ற முடியும் என்று செய்து காட்டிய தர்மம் ஒன்று இருக்கிறது அப்படின்னா அது சனாதன தர்மத்தை மட்டுமே சாரும். இப்படி நம்மளுடைய கோவில்களுடைய வரலாறுகள், கோவிலினுடைய தத்துவங்கள், அதில் அடங்கியிருக்கக்கூடிய சூக்ஷமங்கள் அத்துணையுமே ஒரு மனிதனுடைய மூளையை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அளப்பரிய கருவிகளாக இருப்பது மட்டும்தான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் வந்து விடைபெற விரும்புகிறேன். இந்த ஒளி ஒளி தத்துவத்தை நாம் சரியாக இயக்கும் பொழுது நம் தேவைகள் நிறைவேறுகிறது. அதனுடைய அடிப்படையில் செய்யப்படுவதுதான் மணி தீபாராதனை. இது எல்லா சங்கல்பத்திலும் சொல்லப்படுகிறது இல்லையா? அப்ப பஞ்சபூதம் ஒன்றிணைந்து ஒளி ஒளி தத்துவம் எங்கு கூடுகிறதோ அதுதான் இறைவன். அதை தான் சனாதன தர்மம் ஆலயங்களாக காட்டியிருக்கிறது. இந்த மரபை நாம் அனைவரும் என்ன பண்ணியிருக்கோம்? மறந்துட்டோம். அதை தாண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரத்தில் மூளையையும் முதுகெலும்பையும் ஆறு சக்கரங்களையும் சிறப்பாக செயல்படுத்துவது போன்ற ஒரு அற்புதமான முறை வேறெதுவும் இல்லை. சூரியனுடைய அதிதேவதை யாரு அப்படின்னா காயத்ரி தேவி. காயத்ரி தேவி யாரு? பஞ்சபூதத்திற்கு சமமானவள். அப்ப பஞ்சபூதத்தை சமப்படுத்த வேண்டினாலே நம்ம யாருடைய தத்துவத்தை அடைந்து விடலாம்? இறைவனான ஒளி ஒளி தத்துவத்தை பெற்று நம் இலக்குகள் அத்துணையையும் நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்? நிறைவேற்றி கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. அதை அத்துணையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு குறியீடாகவே நோய்க்கு வைத்தியநாத சுவாமி, செல்வத்திற்கு பழனியாண்டவன், கல்விக்கு சரஸ்வதி, இப்படி பல்வேறு வகையான தேவைகளுக்கு ஏற்ப குறியீட்டை தாங்கி இருக்கக்கூடிய தெய்வமாக நம் முன்னோர்கள் உருவாக்கியது என்றால் அது சனாதன தர்மத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கோட்பாடுகள் அத்துணையும் நிறைந்ததுதான் இந்து தர்ம கோவில்களும் வழிபாடு முறையும். இதை நாமும் சரியாக கடைபிடித்து இனியாவது இந்த உலகத்தில் நம் முன்னோர்கள் எப்படி இந்து தர்மத்தை பின்பற்றுவர் போன்ற ஒரு சிறந்த மூளைத்திறனை உடையவர் யாரும் இல்லை என்று பெயர் பெற்றார்களோ அதையும் நாமும் என்ன பண்ணுவோம், பின்பற்றுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.